நண்பர்களே நான் இன்று இந்த மேடையிலிருந்து பீப்பிள்ஸ் லீடர் மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களையும் நினைவு கூற விரும்புகின்றேன் மூப்பனார் அவர்களை போன்ற மாபெரும் தலைவர் தேசிய அரசியலிலே மிக பெரிய அளவிலே முன்னேறி இருக்க முடியும் ஆனால் வாரிசு அரசியல் கட்சிகள் அவரை முன்னேற விடவில்லை அவர் பிரதமராக கூட ஆகியிருக்க முடியும் ஆனால் வாரிசு அரசியல் கட்சிகள் இதற்கு பெரும் தடைகளாக இருந்தார்கள்